ராக்கு நான் தாண்டி.
நீங்களா?
ஏடி இந்த மாதிரி பூக்காரி லேட் ஆயிட்டா அதனால தான் வர முடியல. கரெக்டா ஒரு முழம் வச்சுக்கடி.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
என்னடி ராஜா கோவம்?
பின்ன என்னவா, நீங்க முத முதல்ல என்ன தொட்ட போது நீங்க என்ன சொன்னீங்க?
அவசரத்துல 1000 சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஞாபகமே இல்லை. என்னடி செய்ய சொல்ற? எனக்கு ஒரு பொண்ணு சனியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதை ஏதாவது நல்ல மாப்பிள்ளையா பார்த்து தள்ளி உள்ளான்னா நடக்கலையே.
இந்தாங்க, இந்த மழுப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நான் மதுரைக்காரி. அப்படி இப்படி மோசம் பண்ணி நான் நினைச்சீங்க, நான் பத்திரக்காளியா மாறிடுவேன்.
நான் கூட தான் திருச்சிக்காரன்.
இந்தாங்க எந்திரிங்க, அங்க ஏதோ பூனை உருட்டுது, அதுக்கு போய் பயந்துட்டு.
பூனையா? நான் பயப்படல, பயந்தா இவ்வளவு தூரம் வச்சிருப்பேனா? ராக்கு.
முருகா,
எஜமா,
ஏர்போர்ட்டுக்கு வண்டி அனுப்பிச்சிட்டியா?
அப்பவே அனுப்பிச்சிட்டாங்க. சந்திரையா இப்ப வந்துருவாரு.
அப்பாவை ரிசீவ் பண்ண தயாராயிட்டியா?
அப்பா,
Good morning boss.
How are you Chandru? பிரயாணம் எல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப ஹாப்பியா இருந்தது
அப்பா, பெரியப்பா கிட்ட அம்மா வேணும்னு கேட்டேன், உடனே ஒரு அம்மா கூட்டிட்டு வந்தாரு. அது யார் தெரியுமா? அதோ. அப்பா வாப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
பாஸ். நான் வீட்டுக்கு போயிட்டு ஆபீஸ்க்கு வந்துடுறேன். பல புது விஷயங்களை பேசணும்.
வேணாம் சந்துரு, இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்க, நாளைக்கு வா.
கொஞ்சம் இருப்பா. அம்மா வாமா, நம்ம வீட்டுக்கு போலாம். வாமா.
நீ அப்பா கூட போம்மா, நான் அப்புறம் வரேன்.
நீ இப்பவே வரணும், நான் உன் கூட தான் இருப்பேன்.
அவங்களுக்கு வேலை இருக்கு, தொல்லை பண்ணாதவா.
அம்மா இருந்தா நான் வீட்டுக்கு வருவேன். வாமா.
இந்த பிடிவாதம் இன்னும் ஒண்ணு விட்டு போலியா? வரப்போறியா இல்லையா?
சந்திரம், என்னது கெட்ட பழக்கம்? என் குழந்தைய மிரட்டுற? லலிதா, குழந்தையை சமாதானப்படுத்தி வீட்டுல கொண்டு போய் விட்டு வா.
பாத்தீங்களா எஜமா, அப்பா பார்த்த உடனே குழந்தை பெரியப்பா போயிட்டு வரேன்னு கூட சொல்லாம போயிடுச்சு. சீச்சி.
அது குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்?
இல்லைங்க எஜமா, அன்பு காட்டுறதுல குழந்தையாவது பெரியவங்களாவது. நீங்க அன்பை விலை கொடுத்து வாங்கிடலாம்னு பாத்தீங்க, அது முடியாதுன்னு அந்த குழந்தை காட்டிட்டு போயிடுச்சு. எல்லாரும் உங்களை மாதிரியா இருப்பாங்க. உங்க அன்பு எல்லார் மேலையும் மழையா பெய்யுது. ஆனா உங்க மேல அன்பு காட்டு, உங்க மேல பிரியம் வைக்க உங்களுக்கு சொந்தமா ஒருத்தர் இல்லாம போயிட்டாங்களே. அப்படி ஒருத்தர் என்னைக்கு வரப்போறாங்களோ? இந்த வீடு என்னைக்கு நிறைய போகுதோ?
வா அம்மா, இத பாரு, இத கட்டிக்க.
ஐயோ செல்வி, அதெல்லாம் எடுக்க கூடாதுமா.
அப்பதான் சொன்னாரு இதெல்லாம் உன்னோட இதுன்னு. அம்மா சாமி கிட்ட போயிருக்காங்க, ஒரு நாளைக்கு வருவாங்கன்னு சொன்னாரு. அதான் வந்துட்டியம்மா, கட்டிக்கம்மா, இது ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லம்மா செல்வி, அது என்னது இல்ல,
உன்னதுதான், நீ மறந்துட்ட. கட்டிக்கம்மா, நீ இத கட்டிக்கலன்னா நான் அழுவேன்.
ஐயோ வேண்டாம்மா, வேண்டாம், அழாத அழாதம்மா.
லலிதா,
லலிதாம்மா இன்னும் வரலைங்க எஜமா.
காலையில போனவளா இன்னும் வரல. செல்வி அவளை விட்டுருக்க மாட்டான்.
அம்மா அம்மா அம்மா, நீ இப்பதான் அழகா இருக்க.
என்ன மன்னிச்சிருங்க, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம இதை நீ கட்டிக்கலன்னு அழுவேன்னு அடம் பிடிச்சா, அதனாலதான்.
ஆமாப்பா, நான் தான் கட்டிக்க சொன்னேன், நீ தானே சொன்ன இது அம்மா புடவைன்னு.
ஆமாமா, நான் தான் சொன்னேன். இதுல மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நான் thanks சொல்லணும். இந்த குழந்தையின் சந்தோஷம் தான் என் வாழ்க்கை. நீங்களும் வாசும் செய்த உதவியை என்னால மறக்கவே முடியாது.
அடடே, இருட்டி போச்சே. அப்ப நான் கிளம்புறேன்.
நீங்க தனியா போவானா, நானும் துணைக்கு வரேன்.
பரவாயில்லைங்க, நான் போயிடுவேன். செல்வி, சமத்தா இருக்கணும், நான் போயிட்டு காலையில வரேன்.
எங்க போற? மறுபடியும் என்னை ஏமாத்திட்டு சாமி கிட்ட போக போறியா? நான் உன்னை விட மாட்டேன்.
இல்லம்மா, நிச்சயமா காலையில வந்துடுறேன்.
நீங்கதான் இருக்கணும்.
இல்லம்மா, ராத்திரி நேரத்துல நான் இங்க இருக்க கூடாது, சாமி போச்சுக்குவாரு.
அப்ப என்ன சாமி கிட்ட கூட்டிட்டு போ.
அப்படிலாம் சொல்லாதம்மா, ரொம்ப நாளைக்கு நீ மகராசியா இருக்கணும்.
செல்வி, சொன்னபடி கேட்கணும். அவங்க இப்ப போயிட்டு காலையில வந்துருவாங்க. கையை விடு.
விடவே மாட்டேன்.
நீ விட போறியா இல்லையா?
முடியாது.
விட போறியா இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் பிடிவாதம் பிடிக்கிறது. செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து திமிரு அதிகமா போச்சு. போட்டா தெரியுமா?
அம்மா, என்னை விட்டுட்டு போகாதம்மா.
செல்வியும் சந்திரனும் என்னுடைய இரண்டு கண்கள். அவங்க நட்பும் பழக்கமும் கிடைச்ச பிறகுதான் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே எனக்கு ஏற்பட்டது. அவங்க சந்தோஷம்தான் என் சந்தோஷம்.
வாமா.
அவளை இறக்கி விட்டு நீங்க போங்க. அவளை எப்படி வழிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க குழந்தைய சும்மா அடிக்கிறீங்க?
எதுக்கு எடுத்தாலும் பிடிவாதம் பிடிச்சா என்ன செய்யறது?
சின்ன பிள்ளைக்கு என்னங்க தெரியும்? இவளை அழ வச்சுட்டு வந்தேன்னு பாசுக்கு தெரிஞ்சா ரொம்ப வேதனைப்படுவார். இந்த பாருமா, கண்ணு இல்ல அழக்கூடாது. இந்த பாரு, நான் இங்கேயே தான் இருக்க போறேன்.
அம்மா தான் நல்லம்மா, அப்பா தான் சிடுமூஞ்சி. வே வே வே.
காலங்காத்தால இந்த வீட்டுல லலிதாமா குளிச்சுட்டு நெத்தியில பொட்டை வச்சுட்டு தலை நிறைய பூவை வச்சுட்டு வந்து நின்னா அப்படியே புவனேஸ்வரியே வந்து நின்ன மாதிரி இருக்கும்.
என்ன கலக்கிற?
சர்க்கரை கலக்கிறேன் கலக்கிறேன் கரைய மாட்டேங்குது. ஏங்கம்மா லலிதாமாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல பொண்ணு,
புத்திசாலி பொண்ணு. உங்க பேர்ல என்ன மதிப்பு வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு நாள் நம்ம கோபால் கோபால் உங்களுக்கு பணத்தோட அருமையே தெரியறது இல்ல, தான தர்மம்னு விரைய மாட்டீங்கன்னு சொல்லிட்டான். புட்டுச்சது பாருங்க ஒரு பிடி. ஐயா, அவர் என்ன ரேசுக்கு போறாரா, சீட்டாடுறாரா, குடி குத்தின்னு இருக்கிறாரா? அவர் தான தர்மம் தானே செய்யறாரு, அதுக்கே ஐயா கொடுக்க நிக்கிறீங்கன்னு புலு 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 புலுன்னு புடிச்சு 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 ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டேன் தெரியாம சொல்லிட்டேன். 10 வாட்டி சொன்னது பிறகுதான் விட்டுச்சு. அப்புறம் பாருங்க, ஒரு நாள் சனிக்கிழமை நீங்க ஆபீஸ்ல வேலை செஞ்சு கலப்பா என்ன செய்ய சொல்றீங்க எஜமா? அது இல்லாத போதானே அது பெருமை நான் சொல்லணும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். பிடிக்குது இல்ல? ஒரு நாள் நான் அப்புறம் சொல்றேன். பால் சாப்பிடுறீங்களா?
அம்மா, அப்பா எங்கம்மா?
தூங்குறாருமா.
எங்க?
வெளியே சமத்துல நீ படுத்து தூங்கு.
நாமளும் அப்பா கிட்ட போலாமா? வாமா.
வேண்டாமா.
இல்ல வாமா, வாமா.
என்ன லலிதா,
செல்வி உங்க பக்கத்துல படுத்துக்கணுமா?
நீ இங்கே படுத்துக்கம்மா.
எல்லாரும் இங்க எப்படி படுத்துக்க முடியும்? இடம் பார்த்தா இல்ல. அம்மா அங்க படுத்துக்கிட்டோம், தொண தொணன்னு உயிரை வாங்காம நீங்க படுத்துக்க.
வாங்கப்பா, அங்கே போய் எல்லாரும் படுத்துக்கலாம். வாங்கப்பா.
எங்க போயிட்ட?
செல்வி,
உள்ள வந்த குழந்தை எங்க போயிடும்? சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் கட்டில படுத்துக்கங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
லலிதாம்மா இன்னும் வரலீங்க எஜமா.
அவ செல்வி கூட சாப்பிட்டு அங்கே படுத்திருப்பான்னு நினைக்கிறேன். அதனால என்ன, காலையில வரட்டுமே, நீ போய் சாப்பிட்டு தூங்கு.
என்ன செல்வி?
அம்மா வாமா, என் பக்கத்துல வந்து படுமா.
செல்வி, இங்க வந்து படுக்க போறியா இல்லையா? இங்கதான் இடம் இல்ல, அவங்கள தூங்க விடு.
அம்மா இங்கதான் இவ்வளவு இடம் இருக்கு, வாமா.
இங்க வந்து படு.
அடிக்காதீங்க, பாவம் குழந்தை ராத்திரி எல்லாம் தூக்கம் இல்லாம அவஸ்தைப்படுறா. இந்த பாருமா செல்வி, உன் பக்கத்திலே படுத்துக்கிறேன், தூங்குமா.
எஜமா இன்னும் தூங்கலீங்க?
கொஞ்ச நாளா செல்வி கூட குழந்தை மாதிரி விளையாண்டுகிட்டு இருந்துட்டேன்னா அவ வீட்டுக்கு போன உடனே அந்த பிரிவு தூக்கம் வரல.
ஆமாங்க, அதோட லலிதாம்மா வேற இல்லைங்க. என்ன மன்னிச்சிருங்க எஜமா, எனக்கு எந்த விஷயத்தையும் மூடி மறைச்சு பேச தெரியாது. அன்னைக்கு லலிதாம்மா செல்வியை கூட்டிட்டு சந்திரையா வீட்டுக்கு போகும்போது இந்த வீட்டு லட்சுமியே போற மாதிரி தாங்க என் மனசுல பட்டுச்சு. இந்த பாருங்க, வீட்டுல பெரியவங்க இருந்து சொல்ல வேண்டியதை வயசானவன்ற முறையில நான் சொல்றேன். லலிதாம்மா ஏழை பொண்ணா இருந்தாலும் நம்ம வீட்லயே வளர்ந்தவங்க, உங்க சுக துக்கத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டவங்க. நீங்க இந்த வீட்டுல இப்படி அனாதை மாதிரி அலையிறது என் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க. லலிதாம்மாவுக்கு என்னங்க குறை?
அன்புள்ள லலிதா, இந்த கடிதம் உனக்கு ஆச்சரியத்தை தரலாம். ஒரு பக்கம் நீயும் ஒரு பக்கம் நானும் ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டு ஒருவரிடம் ஒருவர் அதை சொல்ல கூச்சப்பட்டுக் கொண்டிருந்தால் காலம்தான் வீணாகும். இந்த ஒரு நாள் நீ இல்லாததால் இந்த வீடே களையிழந்து போய்விட்டது. உன் துணை அவசியம் தேவை என்பதை இன்று உணர்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். மனப்பூர்வமாக சொல்லுகிறேன். இதில் உன்னுடைய கருத்தை தெரிந்து கொள்ள ஆவல் உள்ளவனாக இருக்கிறேன். அன்புள்ள ரவிக்குமார். முருகா,
எஜமா,
இந்த லெட்டரை நாளைக்கு லலிதா கிட்ட கொடுத்துரு.